நான் எங்கே போறதுன்றீங்களா? ஒரு மாற்று இருக்கணும். நலன் சார்ந்து சிந்திக்கிற ஒரு அதிகாரம் என்ன பண்ணும்? பணம் செல்லாதுன்னு சொல்ல போகுது. ஆயிரம் ரூபாய் செல்லாது. சரி, இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் தான் செல்லும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாயை அச்சிட்டு போதிய அளவிற்கு புழக்கத்துக்கு வங்கியில் கொண்டாந்து சேமிச்சிட்டுல செல்லாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படிதானே சொல்லியிருக்கணும். டப்புன்னு நீங்க பாட்டு சொல்லிட்டீங்க. நாளையிலேருந்து யாரும் சோறு திங்காதுன்னா மாற்று எது திங்கிறது? அப்புறம் சோறை திங்காமேன்னு கேட்பேன்ல. அப்ப இதை சாப்பிடு இதை சாப்பிடாதுன்னு சொன்னா சரி, மாட்டுக்கறி சாப்பிடாத அப்படின்னா சாப்பிடல. முதல்ல நீ என் உணவை உறுதி செய், அப்புறம் நான் எதை சாப்பிடுறதுன்னு முடிவு செய். அப்ப எனக்கு மேய்ச்சல் இடம் இது இதுன்னு சொல்லு, அதை உறுதி செய். அப்புறமா நீ இந்த சட்டத்தை முடிவு செய். அதை விட்டு விட்டு நீ மாட்டு மேய்க்காத அப்படின்னா எங்க போய் மேய்க்கிறது? எங்க போய் மேய்க்கிறது? பீஃப் எக்ஸ்பர்ட் ஹே Hindustan is number one ஹேன்ற இந்த பீஃப் இவன் தானே. பாலில் பெரிய பொருளாதாரம் இருக்கு, அதிலே நம்ம பொருளாதாரத்தில் தற்சார்பு அடையலாம்னு டை டெய்ரி டைரி டேல பால் நாள்ல பிரதமர் ஐயா பேசுறாங்க. அப்புறம் அது எங்க இருந்து வரும்?